Praise Lord. யாரும் இந்த வீடியோ தள்ளிட வேண்டாம், கவனமாக ஒரு செகண்ட் மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ அநேகரோட இருதயங்களில் பேசும், நிச்சயமாக ஒரு மாற்றங்களை கொண்டு வரும் என்று நான் கிறிஸ்துவுக்கு நம்புகிறேன். நம்ம இன்னைக்கு அநேகருக்கு தர்மம் செய்யணும்னா அநேகர் பார்க்கணும்னு சொல்லி நம்ம இன்றைக்கி மீடியாவில் போட்டு பயங்கரம் பப்ளிக் பண்ணுறோம். ஆனால் அது ஒரு நாளும் நமக்கு பிரயோஜனமுள்ள ஒரு தர்மமாக இருக்காது. இந்த நான் போடுற இந்த வீடியோ கண்டிப்பாக அநேகருடைய இருதயங்களில் அது தொடும், நிச்சயமாக ஒரு மாற்றங்களை கொண்டு வரும் சொல்லி நம்புகிறேன். ஆகவே நீங்கள் யாவரும் இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை பேரும் இன்றைக்கி தர்மம் செய்கிற எல்லாம் இன்றைக்கி அநேகர் மீடியாவில் பப்ளிக் பண்ணி ஒரு மனுஷனுக்கு உணவு கொடுக்குறா இருந்தாலும் ட்ரெஸ்ஸு கொடுக்குறா இருந்தாலும் போட்டு அதை பப்ளிக் பண்ணுறாங்க. அது என்னை பொறுத்தளவில் ஆண்டுடைய பார்வைக்கு அது அருவருப்பான ஒரு காரியம். ஆகவே நீங்கள் யாவரும் கர்த்தருக்கு பயந்து உண்மையாக நீங்கள் ஒரு சில காரியங்களை செய்யும்போது நிச்சயமாகவே உங்களுடைய ஊழியங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆகவே நீங்கள் யாவரும் இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரும் தாராளமாய் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்ல. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண.